சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் jewellery.
Hey guys, welcome back to Uruttu Mannan YouTube channel. நான் தான் அங்கே Uruttu Mannan. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஓலாவில் ஒரு புதுசாக ஒரு ஆர்டர் வந்துருக்குது. இங்கே தான் லொக்கேஷன் காமிக்கிறாங்க, விகே பழமுதிர்ச்சாலை அப்படின்னு சொல்லிட்டு. கஸ்டமர் அவங்க தான் நினைக்கிறேன். ஆ நம்ம அண்ணு நீங்கள் தானா?
Thank you
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
so much. God bless you.
என்ன தரணும்?
4882.
ம்,
ஓகேவா? இதுதான்
இதுதான் தரணுமா?
இதுதான்.
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
ஓகேவா? இல்லை இல்லை, இது வந்து கோல்டு பிளேட்டட், சாமிக்கு கொடுக்க வேண்டியது.
கோல்டா காரிங்க? காரிங்க தான். ஆ ம்,
ஓகேவா? இது பத்திரம், சாமியோடது. சரியா? அதனால தான் நான் செருப்பு கொடுக்கல.
சரி, ஓகே, சரிதான்.
பத்திரம் சாமி இது. எனக்கு என்னன்னா, இது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குற இடம் வந்து பாலவாக்கம் தெரியும்ல?
ம் ம், நான் மேப்பில் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா?
பர்ஃபெக்ட். அங்கே ஒரு ஹாட் சிப்ஸ் இருக்கும்.
ஆ ஓகே, ஓடிபி சொல்லுங்கள், நான் போட்டு பார்க்குறேன்.
4882.
4882வா?
அதுல்யா ஹோம் அது.
ம், வீடா?
ஓகேவா?
இப்ப நான் டேய், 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 இருடா.
சீனியர் சிட்டிசன், அதாவது வயசானவங்க, old age home, old age home.
ஆமாம், ஹோம்ஸ். ஆ சொல்கிறீங்களா?
ஓகேவா? அங்கே ஹாட் சிப்ஸ் இருக்கும். ஹாட் சிப்ஸ் பக்கத்தில் ஒரு பெரிய இது இருக்கும், கேட்டு.
ம் ம்,
கேட்டுக்குள்ளே போனீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வாட்ச்மேன்லாம் இருப்பார்.
இருப்பாங்க.
நீங்கள் அங்கே போயிட்டு 222 வீரராகவன் 222.
ஆ ம் ம்,
ஓகேவா? 222. நீங்கள் அங்கே போயிட்டு கூட எனக்கு கால் பண்ணலாம்.
நான் உங்களுக்கு கால் பண்ணிட்டா? ஓகேங்க.
ஏன்னா அவர் ரொம்ப வயசானவர், 90 வயசு.
ஆ
ஓகேவா? அவருக்கு ஆசை இதை சாமிக்கு கொடுக்கணும்னு.
சரி, ஓகே.
என்னால் அங்கே போக முடியல. நான் சோஷியல் சர்வீஸ் பண்ணுவேன்.
சரி, ஓகே ஓகே ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னால் அங்கே வரைக்கும் போக முடியல.
ம் ம்,
அதனால நான் வேறு வழி இல்லாமல்
ஆ ஓகே ஓகே, பரவாயில்ல, நான் கொடுத்துட்றேன், கவலைப்படாதீங்க.
நான் ஆக்சுவலி கேஷ் தான் போட்டிருக்கேன். ஏன்னா என்கிட்ட கேஷ் தான். ஒரு நிமிஷம் நான் கேஷ் எடுத்து கொண்டு வந்து தரேன்.
ஓகே, ஆ ஓகே, எடுத்துகிறேன்.
ஏன்னா நீங்கள் தான் அங்கே போக போகிறீங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே, வெயிட் பண்ணுறேன், எடுத்துகிட்டு. ஆ பொறுமையாக போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஐயோ, ஓடுறாங்க அவங்க. 1 ஹவர் காமிக்குது. இங்கேருந்து 18 கிலோமீட்டர்ஸ் வருது இருக்கும். ம், ஓகேங்க.
ஓகேவா?
220 காமிச்சுதா?
26 காமிச்சது.
ம், ஓகேங்க, thank you.
அதனால
என்னங்க எனக்கு அமௌண்ட்டு காமிக்காது, உங்களுக்கு மட்டும் தான் காமிக்கும்.
206 காமிச்சது எனக்கு.
சரி, இல்லை இல்லை, எப்போவுமே வந்து ஓகே ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறேன், நான் போயிட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். அங்கே போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஓகே, நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன், அப்லோட் பண்ணலாமா உங்களுக்கு? ஓகேவா?
ஷா, நீங்கள் போயிட்டு எனக்கு thank you.
ஆ சரி, ஓகேங்க, Okay.
சிரிப்பால் என்னை நீ சிதைத்தாய் போதும்.
இருக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
கொஞ்சம் வெயிட்.
ஓ, உள்ளே போகணுமா வண்டி?
அவர் தான் உள்ள.
சரி சரி.
வெயிட்டிஸ். எனக்கு போயிட்டு மட்டும் கால் பண்ணு.
ஆ ஓகேங்க, போயிட்டு கால் பண்ணுறேங்க. ஓகே, நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தட்டி ஆல் கொடுத்துக்கோங்க. ஓகேங்க, நம்ம பிக்கப் பண்ணியாச்சுங்க. அது ஏதோ சாமி இது போலங்க, சாமிக்கு ஏதோ கொடுக்கணும் போலங்க. அது அவங்க ஏதோ நேர்த்திக்கடன் மாதிரி வச்சுருக்காங்களாம். அவருக்கு வந்து 90 வயசாம். அவர்கிட்ட தான் போய் கொடுக்க போகிறோமா நம்ம அதை. அவங்க ரொம்ப அழகாக பேசுகிறாங்க, அப்படியே பதட்டத்தோடயே இருக்காங்க. நல்லாக்கா போயிட்டு கொடுத்துட்டு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்க, நம்ம இதை போயிட்டு கொடுத்துட்டு கால் பண்ணுவோங்க கஸ்டமருக்கு. இப்போ நம்ம போரூரில் இருக்கோம். கரெக்டாக போரூர் சரவணா ஸ்டோர் தெரியுதா? இதுதான் போரூர் சரவணா ஸ்டோரு. இப்போ இங்கேருந்து நம்ம எங்கே தெரியுமா போய் ட்ராப் பண்ணோம்? நீலாங்கரை போனோங்க. கரெக்டாக நீலாங்கரை போய் அங்கே போய் ட்ராப் பண்ணோம். அங்கே போய் அந்த தங்க சாமி கலசத்தை கொடுக்க வேண்டும். ஹே காய்ஸ், இப்போ நம்ம லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. அவங்களுக்கு கால் பண்ணுவோம் கஸ்டமருக்கு. இங்கே ஹாட் சிப்ஸ் பக்கத்துலேயே ஒரு சந்து போகுது. ஹலோ ஹலோ, கேட்குதா? ஹலோ, ஆ ஓலா புக் பண்ணீங்களே, இங்கே வந்துட்டேன். இங்கே அதுல்யா அதுல்யா ஹாப்பி ஏ அதே தானா? ஓகேங்க, ஒரு நிமிஷம் அப்படியே லைன்லேயே இருங்க. இதோ உள்ளே போகிறேன் உள்ளே போகிறேன். ஆமாம் ஆமாம், அப்படி தான் ஃபோட்டோ போட்டிருக்காங்க. உள்ளே வந்துட்டேன் இங்கே. ஆ வந்துட்டேன், பேச மாதிரி. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். ஓகே வந்துட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க. 222ன்னு சொல்லணுமா? செக்யூரிட்டி ஆ இருக்கார், செக்யூரிட்டி இருக்கார். 222 நம்பர்னு சொன்னால் போதுமா உங்களுக்கு? ம் ஆ ஓகேங்க. நான் நம்பர் 222.
ஆமாம், சொல்லியிருந்தாங்க.
ஆ இது தரணும் உங்ககிட்ட.
சரி, நீங்களே போய் கொடுத்துறீங்களா?
ஆ நான் போய் கொடுத்துட்றேன்.
ரிசப்ஷனில் கொடுக்க சொன்னாங்க.
ஹலோ மேம், ஆ உள்ளே போய் அவங்ககிட்ட கொடுக்கணுமா இல்லை ரிசப்ஷனில் செக்யூரிட்டி இருக்காங்க, உள்ளே கொடுக்கலாமா? ம் ரைட்லையா? செகண்ட் ஃப்ளோரா? ஓகேங்க. சரி ஓகே மேம், நான் கொடுத்துட்டு அவர்கிட்ட ஃபோன் தரேன், பேசுங்க மேம். ஓகேங்களா? ம் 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 ஒரு 2 மினிட்ஸ் நான் கால் பண்ணுறேன் மேலே போய்ட்டு அவங்களுக்கு.
பேர் சொல்லுங்கள்.
ம் என் நேம் மணிகண்டன் தான்.
மணிகண்டனா?
ம்
சைன்.
எப்படிண்ணா போனோம்?
லிஃப்ட்டில் போனால் செகண்ட் ஃப்ளோர்.
லிஃப்ட்டில் போயிட்டு செகண்ட் ஃப்ளோரு, டோரில் 222 நம்பர் போட்டிருக்குமா?
ரிசப்ஷன் இருப்பாங்க, அவங்க டூ எங்கன்னு கேட்டு.
ஆ, அவங்ககிட்ட சொன்னால் கொடுத்துருவாங்க. ம் ஓகேண்ணா. இது கேமரா ஆஃப் பண்ணிடணுமா இல்லை எடுத்துகிட்டு போகலாமாண்ணா? இது கேமரா ஆஃப் பண்ணலாமா இல்லை எடுத்துகிட்டு? ஆமாம், ஆஃப் பண்ணட்டுமா எடுத்துகிட்டு போகலாமா?
ஆஃப் பண்ண முடிஞ்சா ஆஃப் பண்ணுங்க.
ஆஃப் பண்ணட்டுமா? யாரா சொல்லுவாங்களா? சரிண்ணா. ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கோல்டு கலசத்தை கொடுத்தாச்சு. மேலே போயிட்டு மேலே நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ண சொல்லிட்டாங்க செக்யூரிட்டி. அதனால் மேலே போயிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணல, கீழே மட்டும் ரெக்கார்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இதுதான் அதுல்யா ஓம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் இருக்குது. இங்கே வந்து ஓமில் வந்து ஹாஸ்பிட்டலும் இருக்குது. இதோ இதுதான் அதுல்யா ஓம் சொல்லிட்டு happy home hospital plus homes மாதிரி. அதாவது வயசானவங்க நடக்க முடியாதுல்ல, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலாக இருக்கும், அப்படியே ஹோமாக இருக்கும், ரெண்டுமே பார்த்துப்பாங்க. 24 ஹவர்ஸ் அவங்கள மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ நான் கொடுத்தல அது ஒரு வந்து 90 வயசாங்க, 90 ஏஜ் ஆங்க. அவங்க கால் பண்ணி சொன்னேன் அந்த மேம் கிட்டே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் நான் தான் கொடுத்துட்டு வந்தேன். அவங்கக்கிட்ட ரெக்கார்ட் பண்ண முடியல, அதனால் ஆஃப் பண்ணதால கேமராவை. அப்புறம் கொடுத்துட்டாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்டு இப்போ வீட்டுக்கு போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். இப்போ நம்ம எங்கே பிக்கப் பண்ணோம்னா போரூரில் பிக்கப் பண்ணிட்டு இப்போ நம்ம எங்கே தெரியுமா ட்ராப் பண்ணோம்? நீலாங்கரை. 1 hour 1.5 hour கிட்ட ஆயிடுச்சு வரத்துக்கு. இங்கே வேறு மழை வேறு பெஞ்சுதுங்க திடீர்னு, அதனால் கேமரா எடுத்து வண்டியில் வச்சுட்டேன். அப்புறம் திருப்பி ஆன் பண்ணி வச்சுருக்கேன். சரின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு தான் போகிற வழியில அப்படியே போயிட்டுருக்கேன். போகிற வழியில அப்படியே எதனா ஆர்டர் கிடச்சுன்னா எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவேன், இல்லை அப்படியே போயிட்டு. செம்ம இல்லை, 90 வயசு ஆயிடுச்சு. அவர் வந்து அதை வந்து சாமிக்கு வேண்டியிருக்காரு போல, நேர்த்திக்கடன் மாதிரி
எல்லா சாமியும் கும்பிட்டு வைப்போம். ஆபத்துனா ஏதாவது ஒன்று வந்து காப்பாத்தும்ல.
ப்ரே பண்ணி இந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு ஆசைப்பட்டு அவங்க பொண்ணு கொடுத்து நான் எடுத்துகிட்டு போய் என் கையால் தான் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு போலங்க. எப்படியோ கொடுத்துட்டு அவங்க கால் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க அவங்க கொடுத்ததுக்கு. ஏன்னா அவங்களால அங்கேருந்து இங்கே வந்து கொடுத்துட்டு போக முடியாது திருப்பி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி. அதனால் சொல்லிட்டு அவங்க வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதுவும் அவங்க ஓலாவில் புக் பண்ணாங்க, நம்ம போர்ட்டரில் delivery பண்ணல, ஓலாவில் delivery பண்ணோம்.
மாப்பிள்ளைடா தேனியிலிருந்து.
ஓகேங்க, இப்போ கொடுத்ததெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சுங்க. நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பெல் அப்படியே தட்டிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லை ஆல் தட்டி கொடுத்துக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ டெய்லியும்
Sapakara Sarakapar Saparakarai Saraka whatever.
Notification வரும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வீடியோ வரும். அந்த பெல்லையும் அப்படியே தட்டிட்டு போயிடுங்க. ஓகேங்க, அடுத்து சந்திப்போம். டாட்டா, பாய். அதுவரை உங்களது வீடியோ உங்கள் மணி மாஸ்.